அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நம்ம ரொம்ப ஸ்பெஷலான அதே சமயத்தில் ஒரு சின்ன குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் நம்பிக்கையோட பிடிவாதமாக சத்தியமிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்குறது நிமிடத்தில் உங்ககிட்ட வந்து சேரும். நீங்கள் வேணும்னா பாருங்கள், இன்றைக்கு இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு படுத்து பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு நாளைக்கு விடியக்கூடிய ஒரு பொழுதானது உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தின் தொடக்கமாக இருக்கும். நீங்கள் இது போல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டீங்க. அவ்வளவு ஒரு சந்தோஷமான உன்னதமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் உணர்வீங்க. ரொம்ப நிம்மதியான ஒரு மனநிலையை அல்லாஹ் தருவான். அந்த அளவு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு குட்டி திக்ரு தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்தில் முதல்ல நம்ம எப்படி துவா கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சம்பவத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்போதான் தெரியும் நம்ம எப்படி துவா கேட்குறோம், நம்ம துவா கேட்குற முறை சரியா அப்படின்னு. நிறைய பேர் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கும்போது ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது அல்லாஹ் கிட்ட ரொம்ப மரியாதையாக தான் கேட்கணும், எனக்கு கொடு அப்படின்னு ஆர்டராக நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இதற்கு ரசூல்லா ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வரைக்கும் அந்த மாதிரியான சம்பவங்களை எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போ தான் தெரியும் நம்ம எப்படி துவா கேட்கணும் அப்படின்னு. இப்போது ஒரு முறை என்ன நடக்குது அப்படின்னா, ரசூல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கறதுக்காக வெளியூர்லேருந்து ஒரு கூட்டம் வருது. அவங்க வந்துட்டு நபி அவங்க கிட்ட கேட்குற விஷயங்களை எல்லாம் கேட்டுட்டு இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு போகும்போது கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய ஊரில் இன்றைக்கு ஏதாவது ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் ஏதாவது நடந்ததா? நீங்கள் ஏதாவது எனக்கு சொல்ல முடியுமா? சொன்னீங்கன்னா நான் ஊருக்கு போய் அதை எத்தி வைப்பேன், மற்றவங்களுக்கு அதை தெரியப்படுத்துவேன். அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் ஒரு மலை அடிவாரத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்களாம். அங்கே ஒரு குடிசையில் ஒரு பெண் வாழ்ந்துட்டு வர்றாங்களாம். இங்கே தான் ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்த அல்லாஹ்கிட்ட பிடிவாதமாக வாங்கினாங்க. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதாவது இவங்க ஏழ்மையான ஒரு தனியாக வாழக்கூடிய ஒரு மனுஷி. இவங்களுக்கு யாருமே துணையெல்லாம் கிடையாது. இவங்க ஆடுகளை எல்லாம் மேய்க்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அதோடு துணி நெய்யக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. ராட்டு சுற்றுவோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களே, அந்த ராட்டையும் பயன்படுத்தி இவங்க வேலை பார்க்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் இவங்க சாப்பிடக்கூடியவங்களா இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் போருக்காக இவங்க போகிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க எல்லோருமே வீட்டு வேலை மட்டும் கிடையாது, போருக்கு போகிறது, இன்னும் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே பங்கெடுத்துக்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவங்க இந்த ஆடு, இந்த ராட்டு சுற்றுறது இது எல்லாமே விட்டுட்டு அவங்க ஒரு நாள் போருக்கு போகிறாங்க. போயிட்டு வந்து பார்த்தா ரெண்டையுமே காணாம். அவங்க வீட்டில் ரெண்டுமே தொலைஞ்சு போச்சு. இந்த ராட்டு சுற்றுறதையும் காணாம், அதே மாதிரி அவங்க செல்லமாக வளர்த்தா ஆடையும் காணாம். ஒரு ஆடு தான் வளர்த்தாங்க, ஏன்னா மற்றதை எல்லாமே விற்றுட்டாங்க. ஒன்றே ஒன்று மட்டும்தான் வச்சுருந்துருக்குறாங்க. அந்த ஒன்றையுமே காணாம். இவங்களுக்கு வந்து கவலை தாங்கவே முடியலையாம். அன்றைக்கு இரவு வந்து ஒழு செஞ்சுட்டு ஒரு முசல்லாவில் உட்காந்து அல்லாஹ்விடத்தில் பேச ஆரம்பிச்சாங்களாம். அல்லாஹ்வே, நான் சத்தியமாக சொல்கிறேன், பிடிவாதமாக கேட்குறேன், நான் உன்னுடைய விஷயமாக தான் வெளியில் போனேன், உன்னிடமிருந்து நன்மையை எதிர்பார்த்து தான் நான் வெளியே போனேன். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்தா என்னோட ரெண்டு பொருளை காணலை. எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் அது, எனக்கு அது வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி நைட்டு உட்கார்ந்தவங்க காலையில் வரைக்கும் அந்த முசல்லாவை விட்டு எழும்பவே இல்லையாம். புலம்பி தள்ளுறாங்களாம். அல்லாஹாலா ரொம்ப சந்தோஷப்படுறானா. ஏன்னா இப்படி அல்லாஹ்கிட்ட பிடிவாதமாக புலம்பக்கூடியவங்களை, சத்தியமிட்டு சொல்லி கேட்குறவங்களை, இன்னும் பொறுப்பை ஒப்படைக்கிறவங்கள தான் அல்லாஹுவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. இதை வந்து ரசூல்லா அந்த மனிதர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம். அதற்கு பிறகு அந்த பெண்மணி காலையில் முசல்லாவை விட்டு எழுந்து வெளியில் வந்து பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு ஒரு ஆட்டுக்கு பதிலாக அல்லாஹ் தஆலா சந்தோஷத்தோட ரெண்டு ஆடை கொடுத்துருக்கானா. ரெண்டு ஆடு அவங்க கட்டப்பட்டிருந்த இடத்துல ரெண்டு ஆடு நிற்குதான். அதே மாதிரி ஒரு ராட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு ராட்டு, ரெண்டு ராட்டையும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் இதை வந்து ரசூல்லா அந்த மனிதர்கிட்ட சொல்லி இன்றைக்கு இந்த விஷயம்தான் நடந்திருக்கு. இந்த ஊரில் இன்றைக்கு நடந்த அதிசயம் இதுதான். வேணும்னா அந்த பெண்மணியை கூப்பிட்டு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை யார சொல்லலா, நீங்கள் சொன்னதுக்கு பிறகு மறு பேச்சே கிடையாது, அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு நான் இந்த விஷயங்களை மற்றவங்க கிட்ட எத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இதிலிருந்து நம்ம தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் கிட்ட பிடிவாதமாக கேட்குறத அல்லாஹ் விரும்புகிறான். பிடிவாதமாக குழந்தைங்க எப்படி நம்மக்கிட்ட அழுது பிடிவாதம் பண்ணி அவங்களுக்கு மானம் போயிடும், மரியாதை போயிடும், எப்படி கேட்கணும் எப்படி கேட்கக்கூடாது முறையெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன வேணுமோ எப்படி எல்லாமும் கேட்பாங்க. அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க மாதிரி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கறது தான் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எது வேணுமோ இப்படி கேட்டு பாருங்க. இப்படி கேட்டாதான் உங்களுக்கு கிடைக்கும். தீ வேகத்தில் உங்களுடைய துஆக்கள் கபூல் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? நடக்காத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கை கூடணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த முறையில் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்க. இன்னும் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது இந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக. அல்லாஹ்வே, உன்னிடம் இருக்கக்கூடிய சிறந்ததிலிருந்து எனக்கு கொடு, நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன் அப்படின்னு கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கேட்குறத விட அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலும் சிறந்ததை தருவான். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இந்த திக்ரை மட்டும் ஓதிட்டு படுத்து பாருங்க. அல்லாஹ்விடத்தில் பிடிவாதமாக கேட்டு பாருங்க, எனக்கு காலையில் இது கிடைச்சாகணும், நாளைக்கு எனக்கு இது கிடைச்சே ஆகணும். ஏன்னா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளவன், வல்லமை உள்ளவன் நீ மட்டும்தான். நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன், யாரால எனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு அல்லாஹ்வை புகழ்ந்த மாதிரியும் உங்களுடைய துவாவை கேட்கக்கூடிய மாதிரியும் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் கேட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நடக்காத காரியத்தையும் இப்படி சாதிச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், சின்ன பிள்ளைங்க மாதிரி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு தாய்க்கும் தாயாக இருந்து நம்முடைய அனைத்து கோரிக்கைகளையும் நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான முறையில் அல்லாஹ்விடம் துஆ கேட்டு அல்லாஹ்விடமிருந்து சிறந்ததிலும் சிறந்ததை அடைந்து கொள்ள இல்லாமல் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.